Hi friends, welcome to our channel Mangamma kitchen. இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காய் தக்காளி போட்டு கிரேவி செய்ய போகிறேன். அதில் என்னென்னா, நான் வந்து இந்த கொட்டை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த கொட்டை போட்டு நான் கிரேவி செய்ய போகிறேன். ஒரு சின்ன சஜஷன் என்னென்னா, இந்த கொட்டை வந்து எங்கள் வீட்டில் பீன்ஸு, நம்ம வீட்டில் பீன்ஸு, அதுக்கப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அப்படியே மந்த மறந்துடினா அது கொஞ்ச நாளுக்கு வந்து காஞ்சி போன மாதிரி இருக்கும். அது அப்படியே கீழே கொட்டாமல் அதில் இருக்கிற இந்த மாதிரி கொட்டையை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிரேவி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராகவே வரும். இப்போ வந்து கடாய் வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஆயில் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடல் பருப்பு, கொஞ்சம் கடுகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் மூணு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ தக்காளிக்கு இந்த வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டூ மினிட்ஸு மூடி வச்சோன்னா நமக்கு வந்து ஆனியன் சீக்கிரமாகவே ஸ்மூத்தாக இதாகிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. ஆனியன் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து நான் வந்து கொட்டை வந்து உப்பு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணிக்கிட்டேன். அதுவும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி இதுவும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு வாட்டி நல்லா கலர் விட்டுடுங்க. இப்போ இதில் வந்து இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா கலர் விட்டுட்டு இதுவும் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. மூடி எடுத்து பார்க்கலாம். ஓகே, இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கத்திரிக்காய் முதல்ல கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். உட உடனே கட் பண்ணி போட்டுருவேன். ஏன்னா அப்படி பண்ணால் உங்களுக்கு வந்து கசப்புத்தனம் வராது. நீங்கள் உப்பு தண்ணியில் போட்டாலும் ஒரு ஒரு வாட்டி கசப்புத்தனம் வரும். அதனால் நான் டைரெக்டாகவே போ போடுவேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி போடுங்க. போட்டு நல்லா கலர் விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மூடி வச்சுடுங்க. மிடில் ஒரு வாட்டி மூடி எடுத்து நல்லா கலர் விட்டுடுங்க. இப்போ வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம ஆனியன் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து மூடி வச்சுட்டு ஆயில் வந்து மேலே வர வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சு பா அப்பப்போ பார்த்துக்கிட்டு மிடில் மிடில் நீங்கள் ஆயில் மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிட்டாலே போதும். நம்ம கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். நான் வந்து மீ சிம்மில் வச்சுக்கிட்டேன். சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சிம்மில் ஒன்றும் ஆகாது. இப்போ வந்து மூடி எடுத்து பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for Watching.